எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபிமான். இந்த பதிவானது வக்ஃபுடைய உண்மையான நோக்கம் எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்குது, எதனால இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நீங்க தெரிந்து கொள்ள போறீங்க. அதற்கு இந்த பதிவை நீங்க அணுகக்கூடிய நேரத்துல ஒரு முஸ்லீமாகவோ அல்லது ஒரு ஹிந்துவாட்டோ இதை நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா இதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மைகளை உங்களுடைய மனதானது ஏற்க நிச்சயமா மறுக்கும். அதனால ஒரு சராசரி மனிதனா இந்த பதிவை நீங்க முழுமையா ஸ்கிப் பண்ணாம கேட்டு முடிக்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்க புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீங்க அந்த ஏக இறைவனுடைய அருளால. அதற்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது Timepass, உங்களுக்கான தேடல். வக்ஃப் என்ற சொல்லானது இஸ்லாமிய கொள்கைகள் சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அடிப்படையான சில தகவல்களை நாம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியதும் அவசியமா இருக்குது. அந்த தகவல்களை நம்ம ஏற்கனவே கீழ்ப்படிதல் குற்றமான்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்க பார்க்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா உங்களுக்கு பல தகவல்கள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த தகவல்களை நீங்க தெரிந்து கொண்ட பிறகு இந்த வீடியோவை நீங்க கண்டினியூ பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும். அதனால அந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த வீடியோவையும் பாருங்க. பார்த்த பிறகு இந்த வீடியோ நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இறைப்பணிகளுக்காக கொடுக்கக்கூடிய அந்தந்த நிலங்களை அந்த இறைப்பணி சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர மற்ற எந்த செயல்பாடுகளும் அதுல செய்யக்கூடாது. அதை வந்து தடுத்துறணும்னு சொல்லக்கூடிய அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் வக்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது தடை செய்தல் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அரபி வார்த்தை தான் வக்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிலமானது இனிமேல் ஆஹ் அதை கொடுத்தவருக்கு கூட என்ன செய்ய முடியாது, அதுல உள்ள லாபத்தை வந்து எடுத்துக்க முடியாது, அவருக்கும் அது தடை செய்யப்பட்டு இருக்கும். அதே மாதிரி மூன்றாவது ஒரு நபர் அதை ஏதாவது ஒரு வகையில அதுல இருந்து லாபத்தை எடுக்கிறதுக்கும் தடை செய்யப்பட்டு இருக்குது. இப்படி தடை செய்யப்பட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா தான் வக்ஃப்னு சொல்லக்கூடிய சொல்லாடல் தொடர்ந்து பயன்பாட்டுல இருந்துட்டு இருக்குது. இதை நம்ம இன்னும் எப்படி நம்ம கொஞ்சம் முழுமையா புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப நம்ம ஊர் சைட்ல பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டு முறையில ஆடுகளை நேர்த்தி கடனா விடுவாங்க. இப்படி வரக்கூடிய அந்த ஆடுகளை அந்த சுற்றுவட்டார மக்கள் யாரு பார்த்தாலும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அது தெரியும், இந்த ஆடானது நம்ம குலசாமிக்கு நேர்த்தி கடன் விட்டுருக்குது, அதனால அதுக்கு உள்ள மரியாதையை கொடுப்பாங்க, அதை பாதுகாப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டு முறை தான். அதாவது வக்ஃபு செய்யப்பட்ட நிலங்களை இந்த மக்கள் ஆடுகளை எப்படி தொந்தரவு செய்யாம அதை பாதுகாக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த சமூக கட்டமைப்புல இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த நிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு உருவாக்கம் தான் இந்த வக்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லாடல்.
இந்த வக்ஃபுன்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் வந்து எப்போ உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கா மாநகர்ல இருந்து இடம்பெயர்ந்து வேற ஒரு மாநகருக்கு போலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நகரம் தான் மதீனா அப்படின்னு சொல்லக்கூடியது. எதனால மதீனான்னு சொல்லக்கூடிய நகரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, மதீனாவில இருந்து வந்த வியாபாரிகள் மக்காவிற்கு வியாபார நிமித்தமா வருவாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்துல நபிகளுடைய அந்த தன்மைகளை எல்லாம் அறிந்து அதனால் ஈர்க்கப்பட்டவங்க தான் மதீனாவுக்கு நபிகளை வந்து நீங்க வாங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தர்றோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நாயகம் மதீனாவுக்கு உள்ள போறாங்க. போகக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லா இன மக்களும் நபிகளை வரவேற்றாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்யறதுக்கும் அனுமதிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய கொள்கைகளை மற்ற மக்கள்கிட்ட சொல்றதுக்கும் எந்த விதமான தடைகளும் அங்க எந்த மக்களும் கொடுக்காத காரணத்தினால அவருடைய கொள்கை வேகமா அங்க வளர ஆரம்பிக்குது. அப்படி வளரக்கூடிய நேரத்துல அந்த கொள்கைக்கான திட்டமிடுதல் தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க அப்பந்தான் நபிகள் நாயகம் செல்வந்தர்கிட்ட இருந்து இப்படி விவரங்களை சொல்றாங்க. பல செல்வந்தர்கள் என்ன பண்றாங்க, பொருளாதார ரீதியாட்டு பல உதவிகளை வந்து நபிகள் நாயகம் செய்ய முற்படுறாங்க. அப்பந்தான் அது என்ன செய்றாங்க, இதை வந்து வக்ஃபு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாளை மறுமையில இதனுடைய நன்மை வந்து இரட்டிப்பா கிடைக்கும், இறைவனுடைய சபையில வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரவாதத்தையும் கொடுக்குறாங்க. இதனால நிறைய மக்கள் தங்களுடைய நிலங்களை தானா முன் வந்து அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கிறாங்க. பணிகளாக கருதக்கூடிய மருத்துவமனைகள் கட்டுவது, பள்ளிக்கூடங்கள் கட்டுவது, கல்வி நிலையங்களை உருவாக்குவது, நூலகங்களை உருவாக்குவது, மசூதிகளை கட்டுவதுன்னு சொல்லி பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய பல வகையான கட்டமைப்புகளை உருவாக்கி அதை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதுல இருந்து பெறப்படக்கூடிய அந்த வருமானத்துல இருந்து இந்த நிர்வாகத்தை ஒரு திறன்பட நடத்துறதுக்காக பயன்படுத்தணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்திற்காக தான் இந்த மாதிரியான சொத்துக்கள் வக்ஃபு வந்து செய்யப்பட்டு இருக்குது. அப்படி வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்கள் அந்த இறைப்பணிகளை தவிர வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது இதுல முதன்மையான நோக்கமா தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்படி வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்களுடைய வரலாறுன்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, நூறு வருடம், இருநூறு வருடம், ஐநூறு வருடம், ஆயிரம் வருடம் சொல்லக்கூடிய பாரம்பரியம் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து பயன்பாட்டுல இருந்த அந்த நிலங்கள் தான் வக்ஃபு வந்து செய்யப்படும். ஆனா இஸ்லாம்னு சொல்லக்கூடிய வருகையை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல ஒரு ஐந்து வருட காலகட்டங்கள்ல தான் இருந்திருக்கும். இப்படி ஐந்து வருட காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய இஸ்லாத்துக்கு நூறு வருட பழமையான ஒரு நிலம் கிடைச்சிருக்கும். அப்போ இந்த வருடங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு வக்ஃபுன்னு சொல்லக்கூடியது ஐந்து வருடம் தானே ஆயிருக்குது, இந்த நிலத்துக்கு நூறு வருடம் பாரம்பரியம் இருக்குல்ல, அது எப்படி வக்ஃபு ஆகும்னு சொல்லக்கூடிய கேள்வியை நிச்சயமா கேட்க கூடாது. ஏன்னா காரணம், வக்ஃபு செய்யப்பட்டவருடைய பாரம்பரியம்னு சொல்லக்கூடியது பல வருட பின்னணியில இருக்கும். அப்படிப்பட்டவங்களாலதான் அவ்வளவு பெரிய சொத்துக்களை வக்ஃபு வந்து செய்ய முடியும். சாதாரணமான மக்களால அது நிச்சயமா அதை செய்ய முடியாது. ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் வச்சிருக்கக்கூடியவங்க நூற்று ஒரு சதவீத மக்களால அதை செய்ய முடியாத சூழ்நிலைக்கு இருக்கும். பல ஏக்கர் நிலங்கள் வச்சிருக்கக்கூடியவங்களால தான் இந்த மாதிரிப்பட்ட வக்ஃபு வந்து செய்ய முடியும். அப்படி பல ஏக்கர் நிலம் வச்சிருக்கக்கூடியவங்களுடைய பாரம்பரியம்னு சொல்லக்கூடியது பல வருட பாரம்பரியம் இருக்கும். அதனால அந்த வருட கணக்கை வந்து நம்ம இப்படி கம்பேர் பண்ண கூடாதுன்னு சொல்லக்கூடியதுக்காக தான் இந்த தகவலை நான் இதுல சொல்ல முற்பட்டது. இதற்கு அடுத்ததா இப்படி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் நபியுடைய காலத்திலையும் நபிக்கு பின்வந்த தோழருடைய காலத்திலையும் பெரிய அளவுல எந்த மாதிரிப்பட்ட முரண்பாடுகளோ எந்த மாதிரிப்பட்ட வேற்றுமைகளோ அங்க ஏற்படலை. ஏன்னா அங்க எல்லாமே உடனுக்குடன் சரி செய்யப்பட்டு இருக்குது. ஆனா அதற்கு பிறகு மக்கள் தொகை அதிகரிப்பு, குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்புன்னு சொல்லக்கூடியது தொடர்ந்து கால ஓட்டத்தில் நடந்துட்டு இருக்கும். இப்படி கால ஓட்டத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பல குழப்பங்கள் வந்து ஏற்படுது. இந்த குழப்பங்களுடைய ஏற்படக்கூடிய நேரத்துல அதை இந்த காஃபிர்கள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி மேலும் அதை பெரிய பிரச்சனைகளா உருவாக்குறாங்க. அப்படி உருவாகக்கூடிய நேரத்துல தான் அந்த நேரத்துல இருந்த இமாம்களா கருதக்கூடியவங்க இந்த வக்ஃபு சட்டங்களை என்ன பண்றாங்கன்னா ஒரு வரையறை செய்யறாங்க. எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லக்கூடிய வரையறையை கொடுக்கறாங்க. அது எந்த மாதிரியான வரையறையை கொடுத்தாங்கன்னு சொல்லக்கூடியதை நம்ம இப்போ தெரிந்து கொள்ளலாம்.
அதாவது வக்ஃபை பொறுத்த வரைக்கும் religious Waqf, family Waqf, mixed Waqf, temporary Waqf, declared Waqf, productive Waqf இந்த கேட்டகரியில இமாம் ஷாஃபி, ஹனபி, மாலிக், அபு ஹனீபான்னு சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்கள் பிரித்து வச்சிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு சொல்லக்கூடியதை நாம தெரிந்து கொள்வதற்கு முன்பு நபியுடைய காலகட்டங்கள்ல இருந்த வக்ஃபுன்னு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க இறைப்பணிக்காக ஒரு வாட்டி அர்ப்பணிச்சிட்டாங்கன்னா அது கடைசி வரைக்கும் இறைப்பணி உள்ள தேவைகளுக்காக மட்டுமே தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள் தான் இருந்தது. கால ஓட்டத்துல தான் இவ்வளவு மக்கள் தொகை பெருக்கத்தினால தான் இந்த வக்ஃபுன்னு சொல்லக்கூடியதை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால தான் இந்த இமாமுடைய காலங்கள்ல கேட்டகரியில வந்து வகைப்படுத்தினாங்க. அந்த கேட்டகரியில வகைப்படுத்தி வச்சிருக்கக்கூடியது என்ன சொல்ல வருதுன்னு பார்த்துருவோம். அதாவது இந்த ரிலீஜியஸ் வக்ஃப், அதாவது அமல் வக்ஃபுன்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த நிலங்கள் எல்லாமே பொதுநல, அதாவது நபியுடைய காலத்துல எப்படி இருந்ததோ அதே மாதிரி பொதுநல பயன்பாட்டுக்கு தான் முழுக்க முழுக்க பயன்படுத்த முடியும். இதை ஒரு வாட்டி இறைவனுக்காக நம்ம அர்ப்பணிப்பு செய்துட்டோம்னா அது கடைசி வரைக்கும் இறைப்பணிகளுக்காக மட்டும்தான் செலவு செய்ய முடியும், பயன்படுத்த முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுப்பாடு வந்து இந்த வகையான வக்ஃப் சிஸ்டத்துல இருக்குது. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வக்ஃப், அதாவது தனிநபர் வக்ஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வக்ஃப்ல வந்து ஒரு நிலத்தை வந்து பதிவு செய்து வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இதுல வந்து வரக்கூடிய லாபம் அது யார் வந்து அதை வக்ஃப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கும் போறத மாதிரி இருக்கும். அதாவது இது எதற்காக இந்த வக்ஃபை வந்து உருவாக்குனாங்கன்னா,
ஒரு பெரிய சமூகம் இருக்குது. அந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா காஃபிர்களா வளருவாங்க. அதாவது குடி, கும்மாளம், கஞ்சா அடிக்கிறது, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகிறதுன்னு சொல்லி பலதரப்பட்ட சமூக சீர்கேட்டை செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அடிமையாகி இருப்பாங்க. அதனால அவர்களை நம்பி ஆஹ் இவ்வளவு பெரிய சொத்துக்களை வந்து எழுதி கொடுக்க அந்த பெற்றவங்க வந்து
முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. அதே நேரத்துல அந்த சொத்துக்களை அந்த பிள்ளைகள பேர்ல எழுதி கொடுத்தால் அந்த சொத்துக்களை அந்த பிள்ளைகள் காப்பாத்துதுன்னு சொல்லக்கூடிய பயத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா, இத ஃபேமிலி வக்ஃப், அதாவது அஹ்லி வக்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில அந்த சமுதாயத்துல வந்து ஒப்படைச்சிருவாங்க. இதுல இருந்து அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, கடைசி வரைக்கும் சொத்து அவங்க பேர்ல இருக்கும். அதுல இருந்து வரக்கூடிய லாபம் வந்து இந்த குடும்ப வாரிசுகளுக்கு கிடைக்காத மாதிரி செய்திருவாங்க. அதனால அந்த பிள்ளைகள் ஒரு காலத்துல தவறெல்லாம் உணர்ந்து திருந்தக்கூடிய நேரத்துல அது அவங்க வாழ்க்கையை வந்து ஓரளவுக்கு சரியா கொண்டு போறதுக்கு பயன்படும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக தான் இந்த வகையான வக்ஃபை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்தது பார்க்கக்கூடிய நேரத்துல மிக்ஸ்டு வக்ஃப், அதாவது இது எந்த கேட்டகரிக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இந்த வகையான நிலங்கள் எப்படி இருக்கும்னா, பாதி யார் வந்து வக்ஃப் பண்றாங்களோ அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பகுதி வந்து போகும். மீதி பாதி பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகம், அதாவது சமூகத்தினுடைய அந்த நிர்வாகத்துக்கு போறது மாதிரி இருக்கும். இந்த வகையான நிலங்களை யார் வந்து நிர்வகிக்கலாம் பார்த்தீங்கன்னா, அந்த குடும்ப உறுப்பினர்களும் நிர்வகிச்சுக்கலாம், இந்த சமுதாயத்தினுடைய நிர்வாகமும் நிர்வகிக்க முடியும். ஒரு ஸ்டேஜில் இந்த குடும்ப உறுப்பினர்கள் எங்களுக்கு இது வேணாம், மொத்தமா நீங்க ஆஹ் சமுதாய பணிக்காகவே வந்து நாங்க கொடுத்துறோம்னு சொன்னாலும் இதை மாற்ற முடியும். ஆனா இது அந்தந்த வக்ஃபு செய்யக்கூடிய நபரினுடைய கண்டிஷனை பொறுத்து இந்த வக்ஃபினுடைய தன்மை வந்து மாறுபடும். இதற்கு அடுத்தது டெம்பரரி வக்ஃப்னு ஒண்ணு இருக்குது. இது பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு மட்டும் வக்ஃபு செய்வாங்க. மறுபடியும் அந்த வருடம் முடிஞ்ச பிறகு திரும்ப வந்து இவங்க இவங்க எடுத்துக்குவாங்க. இது எதுக்கு வந்து யூஸ் பண்ணிச்சுன்னா, இப்போ ஒரு பள்ளிவாசலோ ஒரு தர்காவோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் கிடக்கும், ஒரு திடல் மாதிரி பட்ட இடங்கள் கிடக்குன்னு இமேஜின் பண்ணிக்கிடுங்க. இப்ப இந்த இடத்த வந்து இந்த இந்த இறைப்பணிகளுக்காக வந்து பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல அவங்க ஒவ்வொரு வாட்டியும் அவங்ககிட்ட கேட்க முடியாது. அதனால அவங்க கிட்ட எங்களுக்கு அந்த இடத்த வந்து நீங்க வக்ஃப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நாங்க வந்து அதை அந்த இறைப்பணிகளுக்காக செலவு பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு அப்படி தர முடியாது, ஆனா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு நான் அந்த இடத்த உங்களுக்கு வக்ஃப் பண்ணி தர்றேன், நீங்க அதுக்கு இடையில வந்து ஒரு நல்ல இடமா பார்த்து இறைப்பணிகளுக்காக வந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வகையில கொடுக்கக்கூடிய அந்த நிலங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த சமுதாயத்தினுடைய நிர்வாக கட்டுப்பாட்டுல இருக்கும். அந்த டைம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அது யார் ஓனரா இருக்காங்களோ அவங்க கையில வந்து திரும்ப போயிடும். ஆனா இதை வந்து ஏற்றுக்கொள்றதுக்கு பெரும்பான்மையான இமாம்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு சில இமாம்கள் மட்டும்தான் இதற்கு அனுமதி கொடுக்குறாங்க சில சூழ்நிலைகளுக்காக. அடுத்ததா பார்க்கக்கூடிய நேரத்துல டிக்ளேர்டு வக்ஃப். இந்த வகையான நிலங்கள் எப்படி கொடுப்பாங்கன்னா, வாய் வழியா கொடுப்பாங்க. இதை என் இடத்த நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க இறைப்பணிகளுக்காக அப்படின்னு. சில என்ன செய்வாங்க, சும்மா லெட்டர் ஹெட்ல இல்ல லெட்டர் பேட்ல வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க, நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுக்கு எந்த மா இதுக்கு சரியான ஒரு ப்ராசஸ் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இங்க நடக்காது. ஆனா அவங்க கொடுத்துருவாங்க, அவங்க யாரும் அவங்க பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இப்படி வரக்கூடிய
நிலங்களை தான் வந்து நிலங்களை தான் டிக்ளேர்டு வக்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில வந்து பிரிச்சிருப்பாங்க. இதற்கு அடுத்தது ப்ரொடக்டிவ் வக்ஃப். அதாவது இது எதுக்கு பயன்படும்னா, ஒரு பெரிய ஒரு சமுதாயத்துல பிரிக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் தங்களுடைய வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த பிசினஸ் வரக்கூடிய அந்த லாபத்தை இந்த இந்த மாதிரியான சமூக கட்டமைப்பு தானமா கொடுப்பாங்க. அப்போ அதுல வரக்கூடிய எல்லா லாபங்களும் அந்த சமுதாய கட்டமைப்புக்குள்ள வந்துடும். இந்த வகையான ஒப்படைப்பை தான் நம்ம ப்ரொடக்டிவ் வக்ஃப்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த ஒரு அந்த சமுதாயமானது ஒரு பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய நேரத்துல அதுல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்களை வந்து அவங்க பயன்படுத்துற மாதிரி செய்துக்குவாங்க. இப்படி ஒரு ஆறு வகையான கேட்டகரியில தான் இமாம்கள் வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க. ஆனா இது எல்லா இடங்களிலும் இது அப்ளிகபிள் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா ஆகாது. ஒவ்வொரு சூழ்நிலைகளை பொறுத்து அந்த அந்த சமுதாயத்தினுடைய கட்டமைப்பை பொறுத்து இது மாறுபாடு வரும். மாறுபாடுகள் ஏற்பட அடிப்படையான காரணம் என்னன்னா, ஒரு நிலத்தை வக்ஃபு யாரு செய்யறாங்களோ அவருடைய சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்கும். அவருடைய சூழ்நிலையில என்ன கண்டிஷன்ல இருக்குதோ அதை பொறுத்து தான் அவரு அந்த நிலத்தை வந்து இறைவன் பேர்ல வந்து வக்ஃபு செய்திருப்பாங்க. அவர் எதன் அடிப்படையில செய்திருக்கிறாரோ அதன் அடிப்படையில தான் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் அந்த நிலத்தை மேலாண்மை செய்யும். செய்த செய்தா மட்டும்தான் கொடுத்தவருடைய அந்த மன திருப்தியும் முழுமையா நிறைவேறும். அதுவும் இறை அதுதான் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய காணிக்கையா இருக்கும். இந்த வகையில செய்யறதுனால ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம இதை பார்த்தோம்னா ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு தகவல் இதுல இருக்கதான் செய்யுது. அதாவது நம்ம நிறைய வரலாறுகள்ல படிச்சிருப்போம். ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்காக வாரி வாரி கொடுத்த பல மக்கள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எதுவுமே செய்யாம போயிருப்பாங்க. அந்த குடும்ப உறுப்பினர்கள் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரிப்பட்ட வக்ஃபு செய்யறதுனால அந்த பிரச்சனைகள் வந்து முழுமையா தவிர்க்கப்படும். எப்படின்னா, இவங்க எழுதி கொடுத்த அந்த சொத்துல இருந்து இவருடைய காலத்துக்கு பிறகும் அதுல இருந்து வரக்கூடிய அந்த வருமானம்னு சொல்லக்கூடியது சம்பந்தப்பட்ட அந்த குடும்ப வாரிசுகளுக்கு வந்து போய் கிடைக்கும். ஒருவேளை அந்த குடும்ப வாரிசுகள் கஷ்டத்துல இருந்து இரு இருந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இப்படி கிடைக்கக்கூடிய வருமானம் அவருடைய வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஒரு உயிரோட்டமா தொடர்ந்து இருந்துட்டு இருக்கும். அப்ப இப்ப இருக்கக்கூடிய அந்த தலைமுறையும் தன்னுடைய தானத்தினால வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வை தான் இறைவனும் நேசிக்கிறான். அதனாலதான் இந்த மாதிரிப்பட்ட வழிமுறைகளை இந்த வக்ஃபு சட்டங்கள்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்படி இறைவனுக்காக கொடுக்கக்கூடிய நிலங்கள் முஸ்லிம்கள் மட்டும்தான் கொடுத்திருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஒரு நான் முஸ்லிம் அவர் வந்து இறை நம்பிக்கை உடையவரா இருக்கலாம். அவர் இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்ட்ட ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சிருப்பாரு. அந்த கோரிக்கையானது நிறைவேறி இருக்கும். அதனால அவரு என்ன பண்ணுவார்னா தன்னிட்ட இருக்கக்கூடிய ஆஹ் நிலங்களை வந்து அல்லாஹ்க்கு பேர்ல வந்து அவரும் வக்ஃபு செய்திருப்பாரு. அப்போ அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் அவரா இருப்பாரு. ஆனா அதை நிர்வகிக்கக்கூடியது வந்து இந்த கமிட்டியா இருக்கும். இதுவும் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவை பொறுத்த மட்டும் நிறைய பள்ளிவாசல்கள் அந்த காலத்துல வாழ்ந்த மன்னர்கள் நிறைய கொடுத்திருக்காங்கன்னு சொல்லக்கூடியதும் வரலாறுன்னு சொல்லக்கூடியதையும் தெரிந்து கொள்ளுங்க. இதுவரைக்கும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, வக்ஃபுனா என்ன, அதுல எந்த மாதிரியான கேட்டகரி இருக்குது, இந்த வக்ஃபினுடைய உண்மையான உரிமையாளர் யாரு என்பன போன்ற தகவல்களை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.